தற்போது கிடைத்த ஒரு அண்மை செய்தியை பார்க்கலாம். அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மதுரை சித்திரை திருவிழா நடைபெறும் போது மக்களவை தேர்தலை நடத்த முடியுமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. சித்திரை திருவிழா தொடர்பான விவரங்களை தாக்கல் செய்ய தலைமை தேர்தல் அதிகாரி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் விக்னேஷிடம் கேட்டு பெறலாம். விக்னேஷ், விவரம் என்ன?
மகேஷ், தமிழகத்திற்கு ஒரே கட்டமாக வரக்கூடிய ஏப்ரல் 18ஆம் தேதி மக்களவைத் தேர்தல் நடத்தப்படும் என இந்திய தேர்தல் ஆணையமானது தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் ஏப்ரல் 18ஆம் தேதி மதுரையில் சுமார் 20 லட்சம் மக்கள் கூடக்கூடிய சித்திரை திருவிழாவானது நடைபெற இருக்கிறது. 18, 19 ஆகிய தேதிகளில் அந்த மதுரை கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் நிகழ்ச்சி நடப்பதால் அந்த பகுதியில் மதுரையில் மட்டும் சுமார் 10 லட்சம் முதல் 20 லட்சம் வரை பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கூடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் அன்றைய தினமே தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் அங்கு தேர்தல் சுமூகமாக நடைபெறுமா என்ற ஒரு கேள்விக்குறியும் எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ மதுரை மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அதிகாரியுமான தேர்தல் அதிகாரிக்கு உடனடியாக ஒரு அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்குமாறு கேட்டிருக்கிறார். ஏற்கனவே இந்திய தேர்தல் ஆணையம் நேற்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பின் போது திருவிழாக்கள், பள்ளி கல்லூரிகளுடைய தேர்வுகள் உள்ளிட்ட அனைத்தையுமே கணக்கிடப்பட்டே இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டிருப்பதாக அவர் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மதுரை சித்திரை விழா தொடர்பாக முன்கூட்டியே அறிக்கை தயார் செய்து இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பி வைத்திருக்கிறார். தற்போது தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் அதனை ஏதேனும் மாற்றம் செய்யப்பட தேவை இருக்கிறதா என்பது தொடர்பான பல்வேறு கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கிறது. அதனை முழுவதுமாக அறிக்கை தயார் செய்து தற்போது ஒப்படைக்க வேண்டும், இன்றைக்குள்ள ஒப்படைக்க வேண்டும் என தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி மதுரை மாவட்ட தேர்தல் அதிகாரிக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். ஏப்ரல் 18, 19 ஆகிய தேதிகளில் மதுரையில் சித்திரை திருவிழா நடைபெறுவதால் 10 லட்சம் முதல் 20 லட்சம் பொதுமக்கள் அங்கு கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் ஆண்டுதோறும் 18, 19 ஆகிய 2 தேதிகளில் நடைபெறக்கூடிய அந்த திருவிழாவில் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொள்வது வழக்கமான ஒன்று. அந்த நேரத்தில் அங்கு தேர்தல் நடைபெறும் பட்சத்தில் அங்கு ஏதேனும் அசம்பாவித சம்பவங்கள் நடைபெற வாய்ப்பு இருக்கிறதா அல்லது பொதுமக்கள் வாக்களிப்பிற்கு ஏதுவான சூழல் இருக்கிறதா என்பது தொடர்பான அனைத்து விவரங்களையும் இன்று மாலைக்குள்ளாக தாக்கல் செய்யுமாறு தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி மாவட்ட தேர்தல் அதிகாரிக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். தற்போது வரை எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நடவடிக்கை என்ன, தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்வது, சுமூகமான முறையில் தேர்தல் நடத்துவதற்கான அனைத்து வாய்ப்புகள் இருக்கிறதா அடங்கிய அந்த அறிக்கையை இன்று மாலைக்குள்ளாக தாக்கல் செய்யவும் உத்தரவிடப்பட்டிருக்கிறது.